என்னதான் பெண்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து நம்ம இடம் கொடுத்தாலும், இடஒதுக்கீடு கொடுத்து அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும், அது கரெக்டாக வந்து பெண்களால் மட்டுமே முடிவெடுத்து சில விஷயங்கள் செய்ய முடியுதா, செயல்படுகிறதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். dmk கட்சியில் வந்து என்னென்னா, இந்த ஊராட்சிகளில் பதவியெலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பதவிகள்லாம் வரும்போது திருமதி கனிமொழி அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, இந்த மாதிரி பெண்கள் பதவியில் இருக்கும்போது அவர்களுடைய வீட்டில் இருக்க கணவர்கள், அண்ணன், தம்பி அந்த மாதிரி யாருமே வந்து அந்த பதவியில் இருக்க பெண்களுடைய பதவியில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கட்சி பணி அந்த அவங்களோட அதிகாரத்தெல்லாம் வந்து தயவு செஞ்சு பங்கெடுத்துக்காம நீங்கள் ஒதுங்கிருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய விஷயங்கள், அதாவது இப்போது ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு துயரம் நேருது அப்படின்னா எதனால் நேர்ந்தது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா ஆண்களால் நேரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சில பெண்களுக்கு நைட் நேரத்தில் ஒரு ஆட்டோ யூஸ் பண்ணணுன்னா கூட ஒரு ஆண் ஓட்டுற ஆட்டோவை நம்பி அவங்க போகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. தைரியமான பெண்ணாக இருந்தாலும் ஒரு செகண்ட் யோசிப்பாங்க. பட் அதெல்லாம் களையணும் அப்படின்றதுக்காக தான் ஆட்டோவை என்னென்னா பிங்க் ஆட்டோன்னு விட்டாங்க. அந்த Pink Auto முழுக்க முழுக்க பெண்களாலேயே இயக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நேற்று ஒரு இன்சிடென்ட் கண்ணால் பார்த்துட்டு என்ன இது, அப்போது கனிமொழி அவர்கள் சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, பெண்களுக்காகவே விடப்பட்ட ஆட்டோ, பெண்களாலேயே ஓட்டணும் அப்படின்னு சொல்கிற ஆட்டோவை ஒரு மென் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ யோசிச்சு பாருங்களேன் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. அப்போது இந்த சமூகத்தில் என்னன்னா, பெண்களுக்காக ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பெண்களால் முழுமையாக யூஸ் பண்ண முடியுதான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஆட்சியிலையும் சரி, அதிகாரத்துலையும் சரி, பெண்களுக்காக எது எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த மாதிரி மோசமாக போயிட்டு இருக்குல்ல சமூகம். ஸோ பிங்க் ஆட்டோன்னு ஒன்று விட்டுருக்காங்க தமிழக அரசாங்கம். யாரு, நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அவருக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, தயவு செஞ்சு அந்த பிங்க் ஆட்டோவை கொஞ்சமாவது வாட்ச் பண்ணுங்க. அங்கங்கே வந்து பைக் செக்கிங், அது இது, ஹெல்மெட் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் போடலையா, ஃபைனை கட்டுன்னு சொல்கிறதெல்லாம் ஓகே ஃபைன். இந்த பிங்க் கலர் ஆட்டோவை ஓட்டுறது யாருன்னு மட்டும் தயவு செஞ்சு செக் பண்ணிக்கோங்க. அதில் மென் யாராவது உட்காந்து ஓட்டுனாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள முதல்ல வார்ன் பண்ணுங்க. அது அப்படியும் கேட்கலனா பனிஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபைன் போடுங்க. இந்த மாதிரி இருக்குல்ல. ஏன்னா இது ஒரு சமூக முன்னேற்றத்துக்காக இந்த மாதிரி பிங்க் கலர் ஆட்டோ விட்டுருக்காங்க. ஏன்னா பெண்களாலேயே மட்டும்தான் முழுக்க முழுக்க இயக்கப்படும் அப்படின்ட்டு. இது எப்படி ஜென்ஸ் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க? இது ஒரு மோசமான விஷயம். இந்த பிங்க் ஆட்டோவை மென்னெல்லாம் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலே அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.